ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜயநாத். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை பூரா நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறது, இருக்க முடியுமா, இதுதாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, இன்னைக்கு நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் என்னன்னா, எனக்கு மட்டும் கெட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு, என்னை எல்லாருமே திட்டிகிட்டே இருக்காங்க, எனக்கு அவ்வளோ நல்ல விஷயம் எதுவுமே நடக்க மாட்டாங்குது. இது நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் பேஷனாக கூட சொல்லலாம், இல்லை ஒரு சிலர் அவங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயத்த மறைக்கிறதுக்காக கூட சொல்லலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காங்க. உங்களுக்கு கெட்டது மட்டும் நடந்துட்டு இருக்குன்னு யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களை யாராவது ஒருத்தர் கத்தியில குத்தி இருக்கணும், இல்லை தூக்கில மாட்டிருக்கணும், இல்லை ஷூட் பண்ணிருக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் உயிரோடு இருக்க கூடாது. ஆனால் உயிரோடு இருக்கீங்க. நம்மளுக்கு சொல்லிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நல்ல விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்கு நம்மளுக்கு. இது எல்லாருக்குமே நடக்கக்கூடியது தான். ஸோ பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு கெட்டது நடக்கல. இதுதான் நம்மளுக்குள்ள நம்ம சொல்லிக்கணும். நம்ம என்ன நம்மளுக்கு சொல்லிக்கிறோமோ, நம்ம என்ன நம்மளுக்கு கமெண்ட் கொடுக்குறோமோ அதை நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுவோம் ஒரு நாளில், ஒரு ஸ்டேஜில் அதெல்லாமே கரெக்டாக நடந்துட்டு இருக்கு. நம்ம என்ன நம்புறோமோ அதாங்க நம்மளுக்கு நடக்கும். ஸோ எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கும், நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்குங்க. லைஃப்ல 3 ஸ்டேஜஸ் இருக்குங்க. ஒன்று ஹாப்பினஸ், சந்தோஷமா இருக்கிறது. இன்னொன்று சேட்னஸ், சோகமாக இருக்கிறதுங்க. இது ரெண்டுத்துக்கு சென்டர்ல ஒரு நியூட்ரல் ஸ்டேட்னு ஒன்று இருக்குங்க. இது ரொம்ப பெரிய விஷயம், அந்த நியூட்ரல் ஸ்டேட் தாங்க. இந்த நியூட்ரல் ஸ்டேட்ல யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், இவங்கெல்லாம் அந்த நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பாங்க. நம்மளும் இருப்போங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா நைட் அங்கே தூங்கக்கூடிய அந்த 6 to 8 hours நம்மளும் அந்த நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அது ஒவ்வொரு நொடியும் அவங்க அறிஞ்சு அந்த நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பாங்க. நம்மளை அறியாமல் அந்த நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ். சரிங்க, இப்போ எப்படி நம்ம லைஃப் ஃபுல்லாக பீஸ் ஆஃப் மைண்டோட இருக்கிறது, எப்படி அந்த ஹாப்பினஸ் நம்ம ஹார்ட் உள்ள கொண்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தியாகம். இதுதாங்க ஒரே ஒரு பெரிய தாரக மந்திரம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நீங்க தியாகம் பண்ணிட்டே வாங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா இதை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறேன், இதை நான் தியாகம் பண்ணிட்டு நான் நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்துடுறேன், இதை மட்டும் சொல்லிட்டே வாங்க. அந்த நல்ல விஷயத்தை நான் என்ஜாய் பண்ணலை, அதுக்காக நான் பார்ட்டி பண்ணலை, நான் துள்ளி குதிக்கல, நான் நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிடுங்க உங்க மைண்ட் கிட்ட. இந்த மாதிரி ஒரு 10 நல்ல விஷயம் நடக்கும் போதும் சொல்லிட்டே வாங்க கண்டினியூஸா. மைட் பெரிய விஷயமா இருக்கலாம், சின்ன விஷயமா, ஒரு thanks giving, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை வந்து அட்டாக் பண்ணது, அதுக்கு நீங்க தியாகம் பண்ணிடுங்க. தியாகம் பண்ண உங்க மைண்ட் கிட்ட சொல்லிடுங்க, நான் பார்ட்டி பண்ணலன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி கெட்ட விஷயம் நடந்துட்டே வருது இல்லைங்களா, சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள் டெய்லி நடந்துட்டே வருது இல்லைங்களா, அதையும் அது நடக்கும் போதும் இதையும் நான் தியாகம் பண்றேன், இதுக்காக நான் கஷ்டப்படல, நான் நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிடுங்க உங்க மைண்ட் கிட்ட. இது ஒன்றும் கஷ்டமான கான்செப்ட் கிடையாதுங்க. மைட் பி உங்களுக்கு ஹார்டா தெரியலாம் ஃபர்ஸ்ட், ஆனா நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, அப்பதான் அதோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நான் காலேஜ் டேஸ்ல பண்ணியிருக்கேங்க, அவ்வளோ நல்லா போவோம் அந்த டேஸ். அதுக்கப்புறம் மறந்துட்டோம். இப்போ இந்த 1 வீக்ல ஃபாலோ பண்ணியிருக்கேன். அந்த ரிசல்ட், அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் வேறு எப்படியும் கிடைக்காதுங்க நம்மளுக்கு. நீங்க இதை ஃபாலோ ஒரு 1 வீக் ஃபாலோ பண்ணிட்டு உங்க லைஃப் பேக் பின்னாடி பாருங்க, எப்பயுமே இந்த அளவுக்கு நீங்க பீஸ்ஃபுல்லா இருந்திருக்க மாட்டீங்க. நம்ம அல்டிமேட் கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா லைஃப்ல ஹாப்பினஸ் கிடையாதுங்க, இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் தாங்க.
இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம அவ்வளோ ஓடுறோம். ஆனால் நம்மளுக்கு அது தெரியாதுங்க. நம்ம ஹாப்பினஸ் நினச்சிட்டு இருப்போம், ஏதோ சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கு கடைசியில் நினச்சிட்டு இருப்போங்க. கிடையாதுங்க. இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் தாங்க அது. இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கிறதுக்காக தாங்க அவ்வளோ ஓடிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இன்னைக்கு டாபிக் எப்படி இருந்திருக்கணும்னு கேட்டிங்கன்னா, லைஃப் ஃபுல்லாக நம்ம எப்படி மன அமைதியோட அந்த பீஸ் ஆஃப் மைண்டோட இருக்கணுன்றது தாங்க. அதாங்க நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இதை மட்டும் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. லாஸ்ட் வீடியோவோட கமெண்ட்ஸ் எனக்கு இன்னும் வந்துட்டே இருக்குங்க. நேற்று இன்னைக்கெல்லாம் கூட கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம அப்போதான் உங்க கமெண்ட்ஸ் வச்சு தாங்க நம்ம அடுத்த வீடியோ எப்படி போடலாம், அடுத்த என்ன டாபிக் எடுக்கலாம்னு செலக்ட் பண்ண முடியும். வாங்க, நம்ம லைஃப் ஃபுல்லாக எப்படி ஹாப்பியா இல்லை மன அமைதியோட வாழ பழகலாம். Thank you.